எம் சானவாஸ் லத்தீஃபி ஹசரத் அவர்களுக்கும், அதே போன்று கண்டன பேருரை நிகழ்த்துவதற்காக வேண்டி எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கக்கூடிய மூத்த உலமா பெருமக்களில் ஒருவரான பி எம் ஜியாவுதீன் பாக்கவி ஹசரத் கிப்லா அவர்களுக்கும், வெகு தூரத்திலிருந்து பயணப்பட்டு சமுதாயத்திற்கு ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டும், இந்த சமூகம் ஒற்றுமை அடையக்கூடிய ஒரு தருணம் இது என்று சொல்லி சிறுத்தைகளைப் போல் சிங்கங்களைப் போல் கர்ஜித்து அமர்ந்திருக்கிற எங்களுடைய பாசத்திற்குரிய மௌலானா தாருல் உலூம் ரஷீதியா அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் கா அகமது அலி பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், நாங்கள் அழைக்கின்ற போதெல்லாம் எங்களோடு கரம் கோர்க்க காத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தஞ்சை மாநகரனுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எங்களுடைய பாசத்திற்குரிய நெஞ்சம் நிறைந்த அண்ணன் டி கே ஜி நீலமேகம் அவர்களுக்கும், அதே போன்று ஆரம்பத்திலே ஒரு எழுச்சி உரையை நமக்கெல்லாம் தந்து விரைவிட்டு சென்றிருக்கிற மாண்புமிகு முன்னாள் மத்திய இணை அமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அண்ணன் அவர்களுக்கும், எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கிற அனைத்து பள்ளிவாசலுடைய இமாம்கள், நிர்வாக பெருமக்கள், மஹல்லாவாசிகள், ஜமாத்தார்கள், நாங்கள் ஏற்பாடு செய்தது தஞ்சை மாநகர வட்டார ஜமா பொதுக்கூட்டமாகத்தான் இதை ஏற்பாடு செய்தோமானால் மக்களுடைய கூட்டத்தை பார்க்கிற பொழுது ஒன்று புரிகிறது, இது மாவட்டத்தின் கூட்டமாக உலமாக்கள் மாற்றி இருக்கிறார்கள். அனைத்து வட்டாரத்திலிருந்தும் எல்லா உலமாக்களும் வந்திருக்கிறார்கள். யார் நடத்துகிறார் என்பது முக்கியமல்ல, எதற்காக வேண்டி நடத்துகிறார்களோ அந்த உரிமைக்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று கும்பகோணத்திலிருந்து, திருவிடைமருதூரிலிருந்து, பாபநாசத்திலிருந்து, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை என்று அனைத்து வட்டாரத்தில் இருந்தும் இந்த வக்ஃபு சொத்தை மீட்டெடுக்க நாங்கள் கண்டிப்பாக குரல் கொடுப்போம் என்று சொல்லி எல்லா வட்டாரத்திலிருந்து உலமா பெருமக்கள், பள்ளிவாசல் நிர்வாக நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த கூட்டத்தை நடத்துவதற்காக நிறைய பொருளாதார உதவிகளை செய்த அந்த மேன்மக்களுக்கும், எங்களுக்கு அனுமதி அனுமதி வழங்கிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும், எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த மாண்புக்குரிய வழக்கறிஞர் அண்ணன் பி செந்தில்குமார் அவர்களுக்கும் ரொம்ப அற்புதமான முறையிலே அவர்களுக்குரிய ஒரு பாணியிலே எழுச்சி உரையை தந்தார்கள். எல்லா நண்பர்களுக்கும், இங்கே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய வாலிப நண்பர்கள், அனைத்து மஹல்லாவாசியோட நிர்வாக பெருமக்கள், பொருளாதார உதவியை தந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், அதே போன்று மரியாதைக்குரிய அண்ணன் ரஃபீக் அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கூட்டம் நாங்கள் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த பொழுது தானாக எங்களோடு கரம் கோர்த்தார்கள். யாரை பார்க்க வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும், சட்டமன்ற உறுப்பினரை எப்பொழுது பார்க்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினரை எப்படி பார்க்கலாம் என்றெல்லாம் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் ரஃபீக் அண்ணன் அவர்களுக்கும் சொல்லிக்கொண்டே இருந்தால் அடுக்கிக் கொண்டே இருக்கலாம். ஏனால் இது ஒரு கூட்டமைப்பாக நடத்தப்பட்டிருக்கிற கூட்டம். ஏன்னா தமுமுகவை சார்ந்த பாஷா வந்திருக்கிறார், எஸ்டிபி கட்சியினுடைய பிரதிநிதிகள்லாம் வந்திருக்கிறாங்க. நாம எல்லாரையும் சொல்லக்கூடிய நேரம் இல்லை, ஏன்னா வெகு தூரத்திலிருந்து ஆட்கள் வந்திருக்கிறார்கள். ஆகையால் யார் யாரெல்லாம் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்காக வேண்டி அவர்கள் பொருளால், உடலால், நல்ல பல ஆலோசனையினால் உதவிகள் செய்தார்களோ அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் ஜமாத் உலமா சபையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் நான் சொல்லிக் கொண்டு நிறைவு செய்கிறேன். இது உலமாக்கள் கலங்கி களமிறங்கி இருக்கிற கூட்டம். பொதுவாக இஸ்லாமியர்கள் வெகு எங்கும் போராட மாட்டார்கள். சர்வசாதாரணமாக வீதியில் நின்று போராடுவதற்கு அவர்கள் வரமாட்டார்கள். ஆனால் உலமாக்களும் உமராக்களும் ஜமாத்தார்களும் களத்தில் இறங்கிவிட்டால் வெற்றி பெறாமல் வீடு திரும்ப மாட்டார்கள். இது முடிவல்ல, இந்த நிமிடத்தோடு முடியக்கூடிய கூட்டமல்ல, இது தொடரும். மீண்டும் வக்பு சட்டத்தை திரும்பி பெறும் வரை நிரந்தர போராட்டமாக இந்த போராட்டம் என்பது எல்லா நிலைகளிலும் பரிமாணம் பெற்று மத்திய அரசு தான் கொண்டிருக்கிற அந்த கொள்கையில் பின்வாங்குகிற வரை ஒருபோதும் நாங்கள் சடைய மாட்டோம், அஞ்ச மாட்டோம் என்று இந்த கூட்டத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அடுத்தபடியாக ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த நிகழ்ச்சியை வந்து அதிரையிலிருந்து மன்சூர் என்பவர் வந்து இந்த நிகழ்ச்சியை வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கணும்னா யூடியூப்ல போய் அதிரை மன்சூர் என்று டைப் செய்தால் அந்த யூடியூபினுடைய நேம் வந்து கிரியேட்டிவ் என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் இன்ஷால்லா நாளைக்கு அந்த லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கலாம். வல்லோ நல்லா இந்த நிகழ்ச்சியை கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.